அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்த முதல் நாளே குருவை பார்த்த முதல் நாளே குருவுடன் இணையக்கூடிய சுக்கிரனால் ஏப்ரல் 25ஆம் தேதி முதல் மே 1ஆம் தேதி வரை குரு சுக்கிர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவே இவை இனிதி நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் உச்சம் பெற்று வலுவாக சூரியன் வீற்றிருக்கக்கூடிய வேளையில் அவருடன் இணைந்து குரு சஞ்சரிக்கிறாருங்க. இந்த வாரத்தில் ஏப்ரல் 25ஆம் தேதி முதல் வாரம் முழுவதுமே குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் ராசியின் அதிபதியான சுக்கிரன். மிக வலுவாக லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரித்த சுக்கிரன் விரயஸ்தானமாகிய 12ற்கு செல்வது சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட அங்கு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். குரு மிக விரைவில் ஜென்மராசிக்குள் நுழைய இருக்கிறாருங்க. அதற்கு முன்னதாக விரயஸ்தானத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் இனிதாக பல நன்மைகளை சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு சுக்கிர யோகம் மிக சிறப்பாக உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய பல காரியங்களில் வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் குரு ஜென்மராசியில் இருப்பதை விட விரயஸ்தானத்தில் இருக்கும் போது சுப விரயங்களும் எதிர்பாராத பல நன்மைகளும் கிடைக்கும். கடைசியாக இந்த வாரத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து விரயத்தில் சஞ்சரிப்பதால் பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதிலும் விதிவிலக்காக பார்க்கப்படுவது சூரியன் அங்கு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். பொதுவாக ஒரு கிரகம் உச்சம் பெறுவது என்பது அதீத அதிர்ஷ்டத்தையும் நன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது. பல காரியங்களில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள், சிரமங்கள் வெகுவளவில் குறையும். திட்டமிட்டதை விட உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை ரிஷபராசிக்காரர்களுக்கு தேடித்தரக்கூடிய ஒன்றாக அமைய போகிறது என்பதை சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. குரு இறுதியாக விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப விரயங்கள் அதீதமாக ஏற்படுவதற்கான யோகம் உண்டு. குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள் நிச்சயமாக திருப்திகரமான ஒரு சூழ்நிலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வருமானத்திற்கு ஏற்றவாறு செலவுகள் அதிகரித்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த தருணத்தில் ஏற்படாது. ஏற்கனவே விரய செலவுகளாக அடமானத்தில் உள்ள சொத்துக்களை மீட்பது அல்லது புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை வாங்குவது மற்றும் பல்வேறு வகையான திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகளை சந்திப்பது என விரய செலவுகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமையும். சின்ன சின்ன தடைகள், அலைச்சல்கள் இருந்தாலும் கூட காரிய வெற்றி இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறதுங்க. கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் சஞ்சரித்த நிலையிலிருந்து விரயஸ்தானத்திற்கு மாறியிருப்ப சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட அவர் குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை மிக வலுவாக கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறையில் நீங்கள் திட்டமிடக்கூடிய பல புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. போதிய வருமானம் இல்லை என்று வருத்தப்பட்டவர்களுக்கு வருமானம் உயர்ந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அதிலும் குறிப்பாக திரைப்படத்துறையினருக்கு மிகப்பெரிய அளவில் லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது. பிரம்மாண்டமான படைப்புகளை மேற்கொள்வதற்கான யோகமும் சௌகரியமான சூழ்நிலையை உருவாக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறையில் மகத்தான வெற்றியும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் புகழும் அதிகரிப்பதோடு உங்களது படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மிக வலுவாக சுக்கிரன் விரயத்தில் இருப்பதால் அலைச்சல் அதீதமாக இருக்கும். ஆனால் அந்த அலைச்சலுக்கு ஏற்ற நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஆதரவும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் உண்டுங்க. இந்த தருணத்தில் மாணவர்கள் தங்களுடைய தனி திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் கண் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் விவசாயம் மற்றும் கல்வித்துறையின் அதிபதியாக பார்க்கக்கூடிய செவ்வாயும் புதனும் இணைந்து லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றன. இவர்களுடன் இணைந்து நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் லாபஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. என மூன்று கிரகநிலைகள் லாபஸ்தானத்திலும் சூரியன், குரு, சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் விரயஸ்தானத்திலும் சஞ்சரிக்கின்றன. லாபஸ்தானத்தை ராகு, புதன் மற்றும் செவ்வாய் வலுப்படுத்தக்கூடிய வேளையில் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார். அதே போன்று விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட மிக வலுவான முன்னேற்றம் லாபஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் கிடைக்கப் போகிறது. ரெட்டிப்பு நன்மை கிடைக்கக்கூடிய வகையில் மிக வலுவாக ராகுவும் லாபஸ்தானத்தில் இருப்பதால் ரிஷபராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து காரியங்களிலும் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. குரு ஜென்மத்தில் வந்தாலும் ராகுவால் கூட பல நன்மைகளை சந்திப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. எனவே விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ராகு மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக கனகச்சிதமாக அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையில் ஏற்பட்ட தடைகள் விலகும். அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விளைச்சலும் வருமானமும் விரைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளில் எந்த விதமான குறைவும் இல்லை. மத்திய மாநில அரசின் சலுகைகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு.
உங்களுடைய விளைச்சலுக்கு நல்ல அமோகமான லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் விரயத்தில் இருப்பதால் பெண்மணிகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகளும் அலைச்சல்களும் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அவை சுப விரயங்களாகவும் சுப அலைச்சலாகவும் மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக குரு சுக்கிர யோகமானது பெண்மணிகளுக்கு பல்வேறு விதமான வாய்ப்புகளை இனிதாக அமைத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எனவே நல்ல வரன் கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்பு மற்றும் புதிய முயற்சியில நல்ல பல இனிமையான தகவல்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக பெண்மணிகளுக்கு கிட்டும். அது மட்டுமல்லாது சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக எதிர்பார்த்த அனைத்து விதமான பணிகளிலும் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேதும் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பெரிய அளவிற்கு எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் நீங்குவதற்கான யோகம் உண்டு. சனி ஆட்சி பலம் பெற்று கர்மஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் நிச்சயமாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த தருணத்தில் கிடைக்கும். சக ஊழியர்கள், மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுப்பெறும். புதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பணியாற்றக்கூடிய விருப்பம் எந்த துறையில் உள்ளதோ அந்த துறை ரீதியான உங்களுடைய சிறு முயற்சியை அதில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய ஒன்றாகவும் அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாது விரும்பத்தகாத சூழ்நிலை இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக சனி ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராகு மற்றும் செவ்வாயின் அமைப்பினாலும் நல்ல மாறுதல் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். ஜீவனஸ்தானத்தை சனி வலுப்படுத்துவதால் நல்ல முன்னேற்றமும் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட வியக்கத்தக்கக்கூடிய வகையில தொழில்துறை, வியாபாரத்துறையில் நல்ல முன்னேற்றம் மிக வலுவாக கிடைக்கும். விரயஸ்தானத்தில் குரு, சூரியன், ராசியின் அதிபதியான சுக்கிரன் இருக்கக்கூடிய இந்த வேளையில் மிகப்பெரிய முதலீடுல மட்டும் நிச்சயமாக கவனம் செலுத்த வேண்டும். மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள், சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் இனிதாக கிடைக்கும்.